பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம Yogam YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
கண் பிரச்சனை சார்ந்தவங்க உங்களுக்கு வந்து எளிமையான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு கண்ணில் வந்து பார்வை குறைபாடு இருக்குது அப்படின்னா இரவு படுக்கும்போது ஒவ்வொரு கண்ணிலையும் ஒவ்வொரு சொட்டு நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் விட்டுட்டு படுக்கிறது ரொம்ப நல்லது. கருங்குருவைன்னு ஒரு அரிசி இருக்குது, பாரம்பரிய அரிசி. அந்த அரிசி வாங்கிட்டு வந்து காலை மற்றும் இரவு கஞ்சி வச்சு குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நாள் கண்ணாடி போட்டிருந்தாலும் சரி, 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் கண்ணாடி போட்டிருந்தாலும் நீங்கள் இந்த அரிசி சாப்பிடும்போது உங்கள் கண் பார்வை இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மன உளைச்சலும் நல்லா குறையும். அதிகமாக கோவத்தை உள்ளடக்கி வச்சிருக்கவங்களுக்கு சில கண் பிரச்சனை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மன உணர்வு மாறுறது மட்டும் இல்லாமல் கண் பார்வையிலும் நல்ல முன்னேற்றத்தை அவங்களால ஃபீல் பண்ண முடியும். நுரையீரல் சார்ந்த சிக்கல்கள், சளி, இருமல், வீசிங்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் சார்ந்த உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் நடந்ததே நினச்சி வருத்தப்படுறவங்க, அந்த நினைவுகளுக்குள்ளேயே தன்னை பூட்டி வச்சிருக்கிறவங்களுக்கு தான் இந்த நுரையீரல் சார்ந்த சிக்கல்கள் இருக்கும். நடந்ததை நினைக்கிறத தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. அந்த நினச்சி கோவப்படுறதையும் குறைச்சிக்கோங்க. அதை நினச்சி ஆதங்கப்படுறது, வருத்தப்படுறதையும் நீங்கள் குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் நுரையீரல் நல்லபடியாக இதாகும். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ஒரு முறையாவது பேதி மருந்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது குடல் கழிவுகள் நீங்க நீங்க உங்கள் நுரையீரல் சுத்தமாயிட்டே இருக்கும். இருதய நோய்கள் ஏன் வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். தான் அப்படிங்கிற கர்வமும் பிடிவாத குணமும், நான் பேசுறது தான் கரெக்டு, நான் பேசுறது தான் சரி, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னா 3 கால் தான், 4 கால் கிடையவே கிடையாது அப்படிங்கிற பிடிவாதமும் கர்வமும் ஆணவமும் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருதயம் சார்ந்த சிக்கல்கள் வரும். குறிப்பாக இருதயம் சார்ந்த சிக்கல் இருக்கிறவங்களுக்கு துவரம்பருப்பு சாப்பிடக்கூடிய பழக்கங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரியான உணவு பழக்கங்கள் இல்லாதனாலையும் கடுமையான மன உளைச்சல்னாலையும் தான் இவங்களுக்கு இந்த சிக்கல் வருது. உணவு பழக்கங்கள் மாற்றத்தின் மூலியமாகவும் இதை சரி பண்ணிக்கலாம். கருப்பு கவுனி அரிசி காலையில் நைட்டு கஞ்சி வச்சு குடிச்சிங்கனாலே போதுமானது. இந்த கஞ்சி எடுக்கும்போது இந்த பிரச்சனையிலேருந்து எளிமையாக குணமடைஞ்சிடலாம். செரிமான கோளாறு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சரியாக நீங்கள் தண்ணி குடிக்கலன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு 4லேருந்து 4.5 லிட்டர் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான கோளாறு வராது. நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டதெல்லாம் நெஞ்சுக்கு மேலே மேலே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சாப்பிட்டதுலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு இன்னொரு 1/2 லிட்டர் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நெஞ்சுக்கு மேலே எதிர்த்துட்டு வர்றது உங்களுக்கு வராது. சாப்பிட்றதுக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிச்சு பாருங்க. நீங்கள் இதை கரெக்டாக கடைபிடிச்சிங்கனாலே உங்களுக்கு செரிமானம் சார்ந்த சிக்கல்கள் வராது. அதே மாதிரி அடிக்கடி இடையில கருப்பட்டி சாப்பிடுங்க. சுத்தமான கருப்பட்டியாக இருக்கணும். இடையில மல்லி போட்டு, மல்லி சுக்கு போட்டு கருப்பட்டி போட்டு நீங்கள் அந்த டீ குடிச்சு பாருங்க, இன்னும் அற்புதமாக இருக்கும் உங்கள் செரிமானம். பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் சொல்கிறேன்.
நாட்டு மருந்து கடைகளில் சித்தா கிளினிக்கில் கடுக்காய் லேகியம்னு ஒன்று கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து உணவுக்கு அப்புறம் நெல்லிக்காய் சைஸ் வந்து நீங்கள் கடுக்காய் லேகியத்தை சாப்பிடுங்க. அடுத்தது பூண்டு சாறு எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெயில் போட்டு கொதிக்க வைங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் சுடு தண்ணிக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஆற்றி குடிங்க சுடு தண்ணியில். அடுத்த நாள் காலையிலே பாருங்கள், உங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். ஒரு வாரம் டு 10 நாள் இதை எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே சரியாக போயிடும். ஒத்த தலைவலிக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதான் கேள்வி. ஒத்த தலைவலிக்கு காரணம் வந்து நீங்கள் அதிகமாக கோபத்தை உள்ளடக்கி வச்சிருக்கிறது தான். தன்னுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையுமே அடக்கி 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 வச்சு தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாததான் முக்கியமான காரணமே. இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, கருங்குருவைன்னு ஒரு அரிசி இருக்குது, பாரம்பரிய அரிசி. அந்த அரிசியை காலையில் மற்றும் இரவு 2 வேளையும் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு மின்சார தைலம்னு வந்து இயற்கை அங்காடிகளில் விற்பாங்க. அந்த மின்சார தைலத்தில் அடிக்கடி ஆவி பிடிக்கிறது. நொச்சித்தலை இருக்கு இல்லையா, நொச்சித்தலையை ஒரு 10 தலை எடுத்துகிட்டு வந்து போட்டு நம்ம மின்சார தைலம் 10 சொட்டு விட்டு நல்லா ஃபுல்லாக நல்லா ஆவி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தலையில் இருக்கக்கூடிய அந்த நீர் எல்லாமே இறங்கிரும். அந்த நீர் இறங்குறதுனால மட்டும்தான் உங்களுக்கு தலைவலி குணமாகமே ஒழிய வேறு எது வழியும் இல்லை. நீங்கள் மாத்திரைகள் சாப்பிட்டா நீங்கள் டெம்பரரி சொல்யூஷன் மட்டும்தான் எடுத்துக்க முடியுமே ஒழிய பர்மனன்ட் சொல்யூஷன் இயற்கை மருத்துவத்தில் மட்டும்தான் சாத்தியம். தோல் வியாதிக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய அதீத சளியும் அதீத உஷ்ணமும் தான் காரணம். அப்போ இந்த தோல் வியாதியை குணப்படுத்துறதுக்கு முதல்ல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளியையும் உஷ்ணத்தையும் குறைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்? மரபு உணவுகளில் கருங்குருவைன்னு ஒரு அரிசி இருக்குது. இந்த கருங்குருவை அரிசியை காலை மற்றும் இரவு 2 வேளையும் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு வெட்பாலை தைலம்னு ஒரு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இரவு வந்து நைட்டு பெட்டில் படுக்காமல் கீழே பாயில் படுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாமல் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். பகலவன் ஹெல்த் சென்டர் திருச்செங்கோடு சார்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கான இலவச மருத்துவ முகாம் நடக்குது. யாரெல்லாம் கலந்துக்குன்னு விருப்பப்படுறீங்களோ பாருங்கள், டிஸ்பிளேல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கான தகவல்கள் கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ தான் சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம் சர்க்கரை நோயின்னு, இல்லை ரொம்ப நாளாக மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கோம் சார், இன்சுலின் போட்டுட்ருக்கோம், எங்களுக்கெல்லாம் வந்து இயற்கை உணவுலையே எங்களை நாங்கள் சரி பண்ணிக்கணும், இயற்கை உணவுப் பொருட்கள் மூலியமாகவே நாங்கள் உணவு பழக்கங்கள் மாற்றத்தின் மூலியமாகவே எங்கள் உடம்பை நாங்கள் தயார் பண்ணிக்கணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும், கை கால் குடைச்சல், இடுப்பு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரணும், எனக்கு ஃப்யூச்சரில் கிட்னி ப்ராப்ளம் ஆகிடுமோங்கிற பயப்பதட்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா நல்ல உணவு பழக்கங்கள் கற்றுக் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடணும், எதெல்லாம் நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுங்கிறதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். பகலவன் ஹெல்த் சென்டர் திருச்செங்கோடு. ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க, சார் உங்களை எங்கே வந்து பார்க்குறது, உங்கள் கிளினிக் எங்கே இருக்குன்னு என்ன கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டிலேருந்து சேலம் போகிற வழியில் மோர்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்து 2 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா காங்கேயம்பாளையம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் பகலவன் ஹெல்த் சென்டர் இருக்குது. யாரெல்லாம் சர்க்கரை, ப்ரெஷர், தைராய்டு, கொலஸ்ட்ராலு, கர்ப்பப்பையில் கட்டி, மாதவிடாயில் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை யாரெல்லாம் இருக்கீங்களோ ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்தீங்க எப்படி என்ன பார்க்குறது அப்படின்னு. இப்போ டிஸ்பிளேல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்னை நேரடியாக சந்திக்கலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.